அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு அஞ்சு ஏக்கர் மு பத்து சென்ட் தோ தென்னந்தோப்புங்க. உள்ளே வாழையும் போட்டுக்கிறாங்க. இது தண்ணி தொட்டி, ஈசானியத்துலேயே போரு, சர்வீஸும் இருக்குது. எல்லாம் ஃப்ரீ சர்வீஸு. காடு ஒரே சச்சாதரமாக எல்லாம் ஃபென்சிங் போட்டிருக்குது. தென்னம்பிள்ளை வந்து பச்சு ரெண்டு வருஷம் தான் ஆகுது. தார் ரோடு பெஸ்ட் தான். ஏரியாலாம் தண்ணி ஏரியா தான். இது ஆப்போசிட்டில் இருக்கிற தோப்பு, இல்லை பெரிய மரம் தான். இது பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்துக்கு மெயின் கேட்டு. தோப்பில் ஒன்றும் வீடெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, தோப்பு மட்டும்தான். நல்லா சச்சதரமாக இருக்குது. ரோடு பேஸ் ஒரு ஐநூறு அடிக்கு மேலே வரும். ஐநூறு அடி தார் ரோடு பேஸு. மற்றபடிக்கு தண்ணி போர் எல்லா வசதி வாய்ப்பும் இருக்குது. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா எழுபது லட்ச ரூபாய்க்கு ஒரு ஒரு டைம் வந்து சிட்டிங் போய் பேசி நின்று போச்சுங்க. இதுலேருந்து ஏறியும் வரலாம், இறங்கியும் வரலாம். நேரில் போய் பேசலாங்க. இந்த தோப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், கூப்பிடுங்க, பேசிக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாங்க, ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் சிறுவலூர் பக்கத்தில் ஆய்வாளையங்கிற ஊரில் அமைஞ்சிருக்குது. இது மேலும் விளக்கம் ஏதாவது தேவைப்பட்டால் கமெண்ட் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.